ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ காமாக்ஷ்யை நமஹ. Mookakavina விரச்சிதா Mookapanchashati Aryashatakam. Mookakavi இயற்றிய Mookapanchashati Aryashatakam. காரணபரச்சித்ரூபா காஞ்சிபுரசீம்னி காமபீட்டகதா காச்சன விஹரதி கருணா காஷ்மீரஸ்தபக கோமலாங்கலதா. காரணபரச்சித்ரூபா காஞ்சிபுரசீம்னி காமபீட்டகதா காச்சன விஹரதி கருணா காஷ்மீரஸ்தபக கோமலாங்கலதா. Kanchipuram த்தின் எல்லையினுள் காமபீட்டத்தில் அமர்ந்தவளாக காஷ்மீரத்து குங்கும பூ பூங்கொத்து போன்ற மேனி நிறமும் கொடி போன்று துவள்கிற மென்மைமிக்க அவயவங்களும் உள்ளவளாக உலகம் அனைத்திற்கும் ஆதி காரண மூலப்பொருளான உலகிற்கு அப்பாற்பட்ட மேம்பட்ட சித் வடிவினலாக கருணையே உருவான ஒருவள் விளையாடுகிறாள். ஜீவனிடம் துலங்குகிற அறிவு தேவியின் சித் சக்தியின் துளி. ஜீவனிடம் மூன்று விதமாக சித் சக்தி துலங்குகிறது. இந்திரிய ஞானம், கண் முதலிய பொறிகள் மூலம் பெறுவது. இரண்டாவது விஞ்ஞானம், பொறிகளால் பெற்றதை மனம் ஏற்று அறிவிடம் சேர்த்து சித்தத்தின் நினைவாற்றலில் பரிசோதித்து தேர்ந்த அறிவு. இவ்விரண்டும் ஞானமும் விஞ்ஞானமும் கரண ஞானம். கல்வியாலும் பயிற்சியாலும் பெருகி பெறுகிற அறிவும் இதில் அடங்கும். பிரக்ஞானம் ஜீவாத்மாவின் இயல்பான சுய அறிவு, ஒவ்வொரு பிறவியிலும் தொடர்வது. முன் வாசனை கலப்பிருந்தால் அஞ்ஞானம், வாசனா க்ஷயம் ஏற்பட சுத்த ஞானம். இது தனி ஜீவனின் வியஷ்டி பிரக்ஞானம். ஜீவ சமஷ்டியின் பிரக்ஞானம் என்பது சித் சக்தியின் உருவகம். தேவியிடம் உள்ள சித் சக்தி உலகிலும் பிரதிபலிக்கிறது. படைப்பவரான Brahma, அவரது துணைவி சரஸ்வதி, காப்பவரான விஷ்ணு, அவரது துணைவி லக்ஷ்மி, லயமடைய செய்பவரான ருத்ரர், அவரது துணைவியான கௌரி என்ற அறுவரும் சித் சக்தியின் அம்சங்களே. சிருஷ்டிகர்த்ரி பிரம்மரூபா, கோப்த்ரி கோவிந்த ரூபிணி, சம்ஹாரிணி ருத்ரரூபா, லலிதா சஹஸ்ரநாமம். இவற்றை கட்டுப்படுத்துகிற ஈஸ்வரரும் சதாசிவரும் சிற்சக்தியின் அம்சங்களே. திரோதானகரி ஈஸ்வரி சதாசிவா அனுகிரகதா லலிதா சஹஸ்ரநாமம். இந்த சித் சக்தி சித் என்ற பரம்பொருளின் விமர்ச நிலை. இவ்வைந்து பணிகளுக்கும் அப்பாற்பட்ட பிரகாச நிலையே பராச்சித். சாட்சியாக, அந்தர்யாமியாக, பரமாத்மாவாக, ஆத்மாவாக தோன்றுகிற சித்திற்கும் மூல காரணம் காரண பரச்சித் ரூபா. தோற்றம், காலம், தேசம், குணம் என்ற எந்த குறிப்பீட்டிற்கும் உட்படாத அந்த பரச்சித்தே மெல்லியலாக மெல்லியல் மெல்லியலாளாக Kanchi யில் காமபீட்டத்தில் அமர்ந்துள்ளவளாக தோன்றுகிறாள். இதற்கு அவளது லீலையும் ஜீவனின் அதிருஷ்டமும் ஜீவனிடம் அவள் கொண்டுள்ள கருணையும் காரணம். கருணைதான் தாயான அவளது இயல்பு. தர்மத்திற்கும் தர்மிக்கும் இடையே வேற்றுமை உணரப்படும் போதே தனித்து உணர முடியாத நிலை காரணமாக இரண்டும் ஒன்றே என்ற உணர்வும் வரலாம். அதனால் அவள் கருணையே Kamakshi என்ற தோற்றம். தேவியின் மேனி செம்மையே உருவானது. விளக்கமற்ற மூல அவ்யக்த ஒளி நிறமற்றது. அது பிரகாசம். அதுவே விளக்கத்திற்கு உட்படும் போது செம்மை என்ற விமர்சம். நிஜாருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா. லலிதா சஹஸ்ரநாமம். கஞ்சன காஞ்ச் இரண்டாவது ஸ்லோகம். கஞ்சன Kanchi நிலையம் கரதிருத கோதண்ட பாணஸ்ருணிபாசம் கடினஸ்தன பரநம்ரம் கைவல்யானந்த கந்தமவலம்பே. கஞ்சன Kanchi நிலையம் கரதிருத கோதண்ட பாணஸ்ருணிபாசம் கடினஸ்தனபர நம்ரம் கைவல்யானந்த கந்தமலம் அவலம்பே. வில்லும் அம்பும் அங்குசமும் பாசமும் கைகளில் தாங்கியுள்ளதும் இறுகிய மார்பகத்தின் சுமையால் முன்புறம் தாழ்ந்ததும் Kanchi யில் மறைந்துள்ளதும் எந்த குறிப்பீடும் அற்ற பேரானந்த கிழங்குமானதொன்றை அண்டி நிற்கின்றேன். ஸ்ரீ லலிதா காமேஸ்வரி, ஸ்ரீமாதா என்ற பல நாமங்கள் Kamakshi தேவியை குறிக்கும். வில்லும் அம்பும் கீழ் உரு இரு கைகளிலும் அங்குசமும் பாசமும் மேல் இரு கைகளிலும் கொண்டவள். மனமே வில். இந்திரியங்கள் மூலம் பெறுபவையும் இந்திரியங்களின் மூல தத்துவமுமாகிய சப்தம், ஸ்பர்ஷம், ரூபம், ரசம், கந்தம். ஒலி, தொடு உணர்ச்சி, உருவம், நிறை, நிறம், சுவை, மணம் என்ற ஐந்தும் அம்புகள். ராகநிலை அடைந்த இச்சையே பாசம்.
இச்சையானது காமமாக, ராகமாக, திருஷ்ணாவாக விரிவடைந்த பின் அதற்கு தடை நேரின் கோபமாக, குரோதமாக, மன்யுவாக விரிவடையும். இச்சை என்னும் விருப்பம் வலிவடைந்து தீராத அவா என்ற ராகமாகி அதுவும் வலிவடைய திருஷ்ணா என்ற வேட்கையாகிறது. கோபம் வலிவடைய வெறி நிலையில் குரோதமாகி ஆழ்மனத்திலுள்ள கோபமான மன்யுவாகிறது. இச்சைக்கு விரும்பிய பொருள் பெறுவதும் விரும்பியதை பெற்றதும் மனம் அடங்கி மறுபடி விருப்பமின்றி அவாயின்றி பற்றின்றி வேட்கையின்றி நிறைவு பெறுவதும் இரு முனைகள். பாசத்திற்கும் இரு முனைகள். அது ஆயுதமாகும் போது இரு முனைகளும் கை விரல்களில் அடங்கி நிற்கும். குரோதமாகும்போது கோபத்திற்கு காரணமாவதை உற்று நோக்கி ஆகாரம், அதனை துரட்டியால் யானையை அடக்குவது போல் அடக்குகிற அங்குசம். இது வாசனாமயமான தேவியின் தத்துவ சரீரம். ஆனந்தமே ஸ்ருங்காரம் தொடங்கி பிரம்மானந்தம் வரை விரிகிறது. பிரம்மானந்த சப்ரம்மச்சாரி என காமசுகத்தை அலங்கார சாஸ்திரம் கூறும். இறுகிய மார்பக சுமையால் த தளர்ந்த நிலை சிருங்காரமாயினும் பிரம்மானந்தமாகிறது. சுகம் அனைத்தும் தன்னை காட்டிலும் வேறுபட்டதொன்றை காரணமாக எதிர்பார்க்கும். உணவால் சுகம், உறவால் சுகம் என. ஆத்ம நிலை உணர்வு ஒன்றுதான் தன்னை காட்டிலும் வேறுபட்டதொன்றை எதிர்பாராத சுகம். கேவலன், தனிப்பட்டவன் ஆத்மா ஒன்றுதான். வேறு ஒரு மூலப்பொருளையும் காரணமாக காட்டாதது. அதன் நிலை கைவல்யம். அதனால் பெறுவது ஆத்மாவாக உணர்வதான ஆனந்தம். கிழங்கு, வேர் என்று மூலத்திற்கு இரு நிலைகள் உண்டு. வேரிலிருந்து வெளி கிளம்பியது மட்டும் சுவைக்கத்தகும். கிழங்கும் கிழங்கிலிருந்து வெளியானதும் சுவைக்கத்தகும். அதுபோல இங்கு ஆனந்தம் வேறு கிழங்கு வேறு என்ற நிலை இல்லை. கிழங்கும் ஆனந்தமே, அதிலிருந்து முளைத்த தண்டு, காய்கனி, இலை என்று அனைத்தும் ஆனந்தமே. இந்த ஆனந்தமாகிய இறுகிய ஆனந்த கனக்கிழங்கு தேவி. சிற்றின்பமும் பேரின்பமும் பெற, போகமும் மோட்சமும் பெற தேவி அருள் புரிகிறாள். சிவபெருமானுக்கும் Parvathi க்கும் இடையே கைலாசத்தில் சிறு மனத்தாங்கல். சிவபெருமானது மடி மீது லீலையாக அமர்ந்த அம்பிகை பெருமானது கண்களை பொத்தினாள். சூரியனும் சந்திரனுமான இரு கண்களும் மறைய உலகில் இருள் சூழ்ந்தது. உடன் நெற்றிக் கண்ணான அக்னி மூலம் உலகம் ஒளி பெற்றது.
கணநேரம் உலகத்திற்கு துன்பம் நேர காரணமான தேவி பிராயஷ்சித்தமாக தவம் புரிய பூலோகம் வந்து காத்யாயனரின் பெண்ணாக வளர்ந்து Kanchi யில் மாவடியில் Sivaபிரானின் அடையாளமாக லிங்கம் அமைத்து கம்பை நதிக்கரையில் வழிபட்டாள். தன் தவ நிலை கலையாதிருக்க Kanchi நகரின் காமகோட்டத்தின் அடியில் உள்ள உள்ள பிலத்தில் தங்கி தவமியற்றினாள். பிலாகாசத்தில் மறைந்து தவம் இயற்றியதால் Kanchi நிலையம் Kanchi யில் மறைந்திருந்தவள் ஆனாள். மூன்றாவது ஸ்லோகம். சிந்தித பல பரிபோஷண சிந்தாமணிரேவ Kanchi நிலையா மே சிரதர சு சுச்சரித சுலபா சித்தம் சிசிரயது சித்சுதாதாரா. சிந்தித பல பரிபோஷண சிந்தாமணிரேவ Kanchi நிலையா மே சிரதர சுச்சரித சுலபா சித்தம் சிசிரயது சித்சுதாதாரா. விரும்பி நாடியதை நிறைவுறச் செய்து அதன் பலனாக விரும்பியதையே தருவதில் அவள் சிந்தாமணி ரத்னம். நீண்ட நாட்கள் தொடர்ந்து நற்பணியாக அவளை வழிபடுவதால் மட்டும் எளிதில் அணுகக்கூடியவள். சித்சக்தி என்ற பேரறிவாற்றலையும் பேருணர்வையும் அமுத தாரையாக பரம சுகமாக உலகெங்கும் பரவச் செய்பவள். Kanchi யில் மறைந்துள்ளவள். அவள் என் உள்ளத்தை குளிரச் செய்யட்டும். அம்பாள் Kanchi யில் பிலாகாசமாக மறைந்திருந்தவள் பிரம்மதேவனின் வழிபாட்டில் மகிழ்ந்தாள். Brahma இந்த வழிபாட்டை தொடர்ந்து நடத்த விரும்பினார். அம்பாளுக்கு அர்ச்சித்த ஒரு தாமரை பூவை வானில் வீசினார். அது வானில் சென்று அங்கு மலர்ந்து பூமியை திரும்ப அடைந்ததும் மானிட உருக்கொண்டது. ஆகாச பூபதி என பெயரிட்டு அவனிடம் Brahma Kanchi மண்டலத்தின் ஆட்சியை ஒப்படைத்தார். ஆகாச பூபதி நாட்டில் பரவியிருந்த துர்பிக்ஷத்தை போக்கவும் தனக்கு நன்மகன் பிறக்கவும் விரதமிருந்தான். நாட்டில் காலத்தே மழை பெய்தது. விநாயக பெருமானின் அம்சத்தில் அவருக்கு நன்மகன் பிறந்தான். மகிழ்ச்சியூட்ட மகிழ்ச்சியுற்ற அரசன் துண்டிரன் என அவனுக்கு பெயரிட்டான். அன்னதானம் செய்தான். சுமங்கலி பெண்களின் இடையே Kamakshi யும் அமர்ந்து உணவருந்தினாள். உடன் அன்னதான பந்தலுக்கு வெளியே பொன்மாரி பெய்தது. உணவு தயாரிப்பதற்கென அரிசியை களையும் போது ராணியின் கை வளையலில் இருந்த ஒரு தங்க மணி அரிசியுடன் கலந்து அன்னமாகி பந்தியில் அமர்ந்த தேவியின் இலையை அடைந்து அவள் வயிற்றினுள் சென்றதால் பொன் மாரி பெய்ததாக சிசுவாய் இருந்த துண்டீரன் விளக்கி அன்னை உண்ட இலையை தவழ்ந்து சென்று காட்டினான். அந்த இலைக்கருகில் அமர்ந்து உண்ட பெண்மணி மறைந்ததை உணர்ந்த அரசன் தேவியே தன் விருப்பத்தை நாடியதற்கு அதிகமாக வழங்கிய சிந்தாமணி என உணர்ந்தான். அவனும் அவனது மகனான துண்டீரனும் பேரரசர்களாகி மிகச் சிறப்புடன் Kamakshi யை வழிபட்டு வந்தனர். குண்டலினி யோக முறையில் மூலாதாரத்தில் கனன்று கொண்டிருக்கின்ற சக்தியை எழுப்பி ஆக்ஞை வரை கடக்கச் செய்து சஹஸ்ரார கமலத்தில் சிவ தத்துவத்துடன் இணைக்க அந்த சிவசக்தி யோகம் அமுத தாரையாகி உடல் முழுவதும் பரவி பேரானந்தம் தரும். அந்த சித் சக்தியின் அமுத பெருக்கே தேவி சித் சுதாதாரா. நான்காவது ஸ்லோகம். कुटिलकचं कठिनकुचं कुन्दस्मितकान्तिकुङ्कुमच्छायं कुरुते विहृतिं काञ्च्यां कुलपर्वतसार्वभौमसर्वस्वं। कुटिलकचं कठिनकुचं कुन्दस्मितकान्तिकुङ्कुमच्छायं कुरुते विहृतिं काञ्च्यां कुलपर्वतसार्वभौमसर्वस्वम्। சுருண்ட கேசங்கள் கொண்டது, இறுகிய மார்பகம் கொண்டது, முல்லையைப் போல் வெளுத்த புன் சிரிப்பால் ஆன அழகானது, குங்குமப்பூ போன்று சிவந்த மேனி நிறமுள்ளது. குலபர்வதங்களின் பேரரசரான ஹிமவானின் அனைத்து செல்வமும் ஆன அது Kanchi யில் விளையாடுகிறது. முல்லைப்பூ போல் வெளுத்த புன்சிரிப்பு, உதடு பிரியாமல் முகம் முழுவதும் மலர்ந்து ஒளியற்று பாவனையால் வெளிப்படுவது மந்தஸ்மிதம். கள்ளமும் கபடும் அற்ற சிரிப்பு, உள்ளத்து ஆனந்த பெருக்கை முகம் காட்டும் அழகு இது. மகேந்திரம், மலயம், சஹ்யம், சுக்திமான், ருக்ஷம், விந்தியம், பாரியாத்திரம், ஹிமவான் என்ற எட்டு குலபர்வதங்கள் பூமியை சிதறிப்போகாமல் தாங்குகின்றன. ஹிமவானை, இமயமலையை இவற்றிற்கு தலைவனாக Brahma நியமித்தார். Siva னுக்கு மனைவியாய் இருக்கின்ற உமாவை பெற்றுத் தந்ததே இந்த நியமனத்திற்கு காரணம். ஐந்தாவது ஸ்லோகம். पञ्चशरशास्त्रबोधनपरमाचार्येण दृष्टिपातेन Kanchi सीम्नि कुमारी काचन मोहयति कामजेतारम्। पञ्चशरशास्त्रबोधनपरमाचार्येण दृष्टिपातेन Kanchi सीम्नि कुमारी काचन मोहयति कामजेतारम्।
Kanchi யின் எல்லையினுள் ஒரு குமாரி காமசாஸ்திரத்தை போதிப்பதில் பேராசிரியராக தன் கடைக்கண் நோக்கால் காமனை வென்றவரையே மயக்குகிறாள். தாமரை, அசோகம், மா, நவமல்லிகை, நீல அல்லி என்ற ஐந்து பூக்கள் மன்மதனது பாணங்களாயின. முன்னர் தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்கச் Sivan மீது அந்த பாணங்களை செலுத்திய பொழுது மன்மதன் Siva னது நெற்றிக்கண் நெருப்பால் அழிந்தான். தேவி அவனை Sivan அருளால் உயிரூட்டினாள். உடலற்று அனங்கனான அவனை தன் கண்களில் தேவி கொண்டாள். அவளது கடைக்கண் நோக்கு மன்மதனுக்கே காமசாஸ்திரத்தின் உட்பொருளை போதித்தது. காமனையே எரித்து காமனை வென்றவராக புகழ் பெற்றவரை அந்த கண் பார்வை மயக்கியது. அவளது பார்வையின் மீதேறி Siva னின் மனத்தினுள் காமத்தை புகுத்திய பெருமை காமனுக்கு கிட்டியது.